வள்ளுவச்சோலையில் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குரல் வேண்டற்காம் ஆக்கம் மாண்டற்கு அரிதாம் பயன் பிறர் பொருள் மீது கொள்ளும் வேட்கையால் கிடைக்கும் பலன் மரணித்தவரடைந்த பயனை போன்றது என்பது பொருள் மகிழ்ச்சி என்பது வசதிகள் இல்லை அந்த சிறு குருவிக்கு அன்று ஒரு அழகிய கனவு வந்தது கனவில் மிக அழகான ஒரு உலகம் தெரிந்தது இதுவரை குருவி அப்படி ஒரு அற்புத உலகத்தை பார்த்ததில்லை வண்ண வண்ண விளக்குகள் அழகான நதிகள் மரங்கள் எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சி என்று அந்த அற்புத உலகம் மயக்கியது எப்படியாவது அந்த உலகத்துக்கு போயே ஆக வேண்டும் அந்த சந்தோஷங்களை அனுபவித்தே ஆக வேண்டும் என்று அந்த குருவி விரும்பியது ஆனால் வழி தானதற்கு தெரியவில்லை அது பறந்து போகும்போது ஒரு பிரபல ஜோதிடரை பார்த்தது காலத்தை எல்லாம் கணிக்கும் ஜோதிடருக்கு அந்த அற்புத உலகத்துக்கான வழி தெரியாதா என்ன அவரிடம் குருவி வழி கேட்டது எனக்கு முழு விவரம் தெரியாது தெரிந்தவரை சொல்கிறேன் அதற்கு விலையாக நீ உன் சிறகுகளில் ஒன்றை தர வேண்டும் என்றார் ஜோதிடர் ஒரே ஒரு தானே என்று குருவியும் சரி என்றது குருவி அவர் சொன்ன வழியில் பறந்து சென்றது குறிப்பிட்ட இடத்துக்கு மேல் அது வழி தெரியாமல் திகைத்து நிற்க அந்த வழியாக ஒரு பாம்பு வந்தது குருவி தன் கனவு பற்றி சொல்லி அந்த உலகத்தின் சந்தோஷங்களை அனுபவிக்க நான் அங்கே போகிறேன் எனக்கு வழிகாட்டேன் என்றது பாம்பு இங்கிருந்து அந்த பகுதிக்கு செல்லும் வழி ஓரளவுக்குத்தான் எனக்கு தெரியும் சொல்கிறேன் பாதிலுக்கு நீ எனக்கு என்ன தருவாய் உன் அழகான சிறகில் ஒன்றை விடு என்றது பாம்பு சொன்ன பாதையில் குருவி பயணிக்க அதுவும் ஓரளவுக்கு தான் போக முடிந்தது அதற்கு பிறகு வழி தெரியவில்லை இப்படியே அந்த குருவி அங்கங்கே இருந்த சிலரிடம் வழி கேட்டு கேட்டு பறந்தது அவர்களும் பழி சொல்லிவிட்டு குருவியிடமிருந்து ஒரு சிறகை விலையாக கேட்டார்கள் குருவியும் அந்த அற்புத உலகின் சந்தோஷங்களை அனுபவிக்க போகும் ஆசையில் வழி சொன்னவர்களுக்கெல்லாம் ஒவ்வொரு சிறகாக பீத்து கொடுத்தபடி சென்றது முடிவாக அதோ கனவில் கண்ட அந்த அழகான உலகம் அதன் கண்முன் தெரிந்தது வந்துவிட்டோம் வந்தே விட்டோம் இன்னும் சில நூறடி தூரம் பறந்தால் அந்த அற்புத உலகம் குருவிக்கு ஆனந்தம் தாங்கவில்லை ஆனால் இது என்ன ஏனென்னால் பறக்க முடியவில்லை ஐயோ என் உடம்பெல்லாம் கிணக்கிறதே கீழே இருந்து காற்றில் எழுப்பவே முடியவில்லையே என்று கதறியது மெல்ல மெல்ல குருவிக்கு புரிந்தது பறப்பதற்கான சிறகுகள் தன்னிடம் இப்போது இல்லை என்ற உண்மை விளங்கியது குருவியால் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை இதோ கண்முன்னேதான் கனவில் கண்ட அந்த அற்புத உலகம் ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் அந்த சோகமும் தாங்க முடியாமல் உயரத்தில் தெரியும் அந்த மாய உலகின் பார்த்தபடியே பரிதவித்துக் கொண்டிருந்தது அந்த குருவி இன்று நம்மில் பலரது நிலைமையை குறிப்பிடும் அற்புத கதை இது நவீன வசதிகளே சந்தோஷம் என்று அந்த மாய உலகின் பெறுவதற்காக இன்றைய சந்தோஷங்களை இழந்து கொண்டிருக்கிறோம் குடும்பத்துடன் வெளியே செல்வது பிள்ளைகளோடு மனம் விட்டு பேசுவது பிடித்த புத்தகம் படிப்பது பிடித்த படம் பார்ப்பது பிடித்த கோவிலுக்கு போவது பிடித்த உடை உடுத்துவது பிடித்த உணவு உண்பது என்று எல்லா சந்தோஷ சிறகுகளையும் ஒவ்வொன்றாக வெட்டி வெட்டி வீசுகிறோம் கடைசியில் அந்த வசதிகளை அனுபவிக்கும் ஒரு நிலை வரும்போது நரை ஊடி திரை வந்து உடலும் மனசும் தளர்ந்து போகிறது எல்லாம் இருந்தும் அனுபவிக்க முடியாத நிலை ஏற்படுகிறது மகிழ்ச்சி என்பது வசதிகளில் இல்லை நாம் செய்யும் ஒவ்வொரு செயலிலும் இருக்கிறது ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வாழ்வோம் வேண்டற்க வெக்கியாம் ஆக்கம் விளைவையின் மாண்டர்க்கு அரிதான் பயன் வள்ளுவத்தை படிப்போம் அதன்படி நடப்போம்